அதிர்ந்து பேசாதவர், அமைதி குணம் கொண்டவர். பத்து ஆண்டுகள், சரியாக பத்து ஆண்டுகள் நம் நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர், ரிசர்வ் பேங்கினுடைய ஆளுநராக இருந்தவர், சிறந்த பொருளாதார மேதை என்ற ஒரு பெயரை வாங்கியவர். இன்னும் அவருடைய புகழ் வந்து சொல்லிகிட்டே போகலாம். அப்படிப்பட்ட நம்முடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இயற்கை எய்திருக்காங்க. அந்த செய்தியை பார்த்து கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்தேன். ஏன்னா எய்ம்ஸ் மருத்துவமனையில் வந்து அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறது தான் நல்லா தான் இருக்காருன்னு சொன்ன ஒரு செய்தி வந்த பிறகு இப்போ மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் இறந்திருக்காங்க. அவர் கொண்டு வந்த திட்டத்தில் மிக சிறந்த திட்டம் எதுன்னு நான் சொல்லணும்னா மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டங்க. இது வந்து ரொம்ப சிறந்த திட்டமாக இன்றைக்கும் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மாமேதை இன்றைக்கு மறைந்திருக்கிறது. காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கு வந்து பேரிழப்பு. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன்.